Hello friends, வாங்க இன்றைக்கி நம்ம என்ன வீடியோவில் பார்க்க போகிறோன்னா, அந்த ஹேண்ட் பேக்கு நமக்கு கிஃப்டாக கிடச்ச வேறு பொருள் இதெல்லாம் பற்றி தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். அப்புறம் மதிய நேரத்தெல்லாம் வந்து நம்ம ஃப்ரீயாக இருக்கிற நேரத்தில் நம்ம என்னென்ன வேலை செஞ்சு வச்சுக்கிட்டா நமக்கு ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிறது தான் இப்போ நான் உங்கள்கிட்ட வந்து ஷேர் பண்ணிக்க போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து நான் வந்து ஒரு சீட்டு போட்டுக்கிட்டு ஜுவல்ஸ் லோட் போட்டுருக்கும்போது இது வாங்கியே நான் வந்து ஒரு நாலஞ்சு வருஷம் ஆகுது. ஆனால் நம்ம வேஸ்ட்டாகவே மேலே போட்டு போட்டு ரொம்ப நாள் வந்து துரு பிடிக்கிற மாதிரிலாம் ஆயிடுச்சு. சரி சும்மா நாளுமே யூஸ் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி வேறு ஏதாவது பொருள் கூட கொட்டி வைக்கலான்னு கூட யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். அப்புறம் இந்த மழை நாள் வந்து நம்ம காலையிலே சிலப்போ வெளில போகிற மாதிரி இருக்கும்போதெல்லாம் நம்ம சமைச்சி வச்சுட்டு நம்ம வெளில போகிற மாதிரி இருக்கும். அந்த நேரத்தில் சாதம் இந்த மாதிரி நம்ம அது அதுக்கு இப்போ வந்து எவ்வளோ அளவு செய்கிறோமோ கூட்டு இந்த மாதிரிலாம் வச்சோம்னா இந்த குட்டி ஹேண்ட் பேக்கு இந்த மாதிரி இது யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து வாங்கி ஒரு கிடச்சி ஒரு ரெண்டு வருஷம் கிட்ட கிடைக்கும் இருக்கும். இது பார்த்திங்கன்னா இப்போ சமீபத்தில் தான் ஒரு ஆறு மாதம் தான் இருக்கும். ஆயுத பூஜைன்னு சொல்லிட்டு என்னோடய ஹஸ்பண்ட் வேலை செய்கிற கம்பெனியில் கொடுத்தாங்கன்னு சொல்லி நான் அதில் கூட ஒரு வீடியோவில் காமிச்சிருப்பேன் ஃப்ரெண்ட்ஸ். அதான் இது. இது ரசம் இந்த மாதிரி மாதிரி விசேஷ நாளில் பாயாசம் இந்த மாதிரி பொரியல் கூட்டு இதெல்லாம் வச்சோம்னா அதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இது பார்த்திங்கன்னா இது எப்போ வாங்கினதுன்னு எனக்கே தெரியல. இது ரொம்ப நாள் ஆகுது. இது பழைய பாத்திரம் ஜாமான்லாம் நான் போட்டு வச்சதில் போட்டு வச்சுருந்தேன், அதுதான் இப்போ கிடச்சிது. சரி இது வேறு எதுனா யூஸ் பண்ணலாமா, நம்ம இப்படியே வச்சு வச்சு வேஸ்ட்டாக போகுது. தயிர் இதெல்லாம் கூட நம்ம வந்து வச்சுக்கலாம் போல் இருக்குது, நல்லா தான் இருக்குது. நம்ம வந்து ஹார்டாக தான் வச்சு யூஸ் பண்ணணும்னு கிடையாது. இந்த மாதிரி வேஸ்ட்டாக போகிற பொருளை நம்ம இந்த மாதிரி கூட மாற்றி யூஸ் பண்ணிக்கலாம். அதுதான் சரி நம்ம எதுனாலும் யூஸ் பண்ணலாமே, சட்னி இதெல்லாம் கூட வச்சுக்கலாம், ஒரு பாத்திரமாக கூட யூஸ் பண்ணிக்கலாமே தான் நான் இதை வந்து எடுத்திருந்தேன். இது மேலெல்லாம் ஒரே தூசாக இருந்ததுனால கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதை பார்த்தீங்கன்னா இது வந்து நான் எப்போதும் கடல மாவு யூஸ் பண்ணுறது, அதாவது குளிக்கிறதுக்காக யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அந்த கடல மாவு போட்டு வைக்கிற டப்பா தான் இது. அது வந்து இந்த பவுட்ரு வந்து குளியல் தூள் வந்து வாங்கிட்டு வந்தது. நான் ஆனால் அது யூஸே பண்ணல. சரி அதெல்லாம் மதிய நேரத்தில் நம்ம சாப்பிட்டுட்டு கொஞ்சம் உடனே படுத்தோம்னா உடம்பு வெயிட் போடும். அதனால் நம்ம அந்த நேரத்தில் வந்து நம்ம என்னென்ன இருக்குது இல்லைன்னு பார்த்து இந்த மாதிரி கொட்டி வைக்கிறது. சில இப்போ ஜாமான்லாம் கழுவுறதுக்கு ஒழிச்சு போடுற மாதிரி கம்மியாக இருக்கிறதெல்லாம் எடுத்து போடுறது, அந்த மாதிரி வேலையெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கிட்டே இருந்தோம்னா நமக்கு வந்து யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். நம்ம மதிய நேரத்தில் கொஞ்சம் தூங்காமலும் வேலை பார்க்கலாம். இப்போ ஜீனி இல்லைன்னு சொல்லிட்டு நான் ஒயிட் சர்க்கரை தான் இது சிலப்போ டீ தூளுக்கு இதெல்லாம் டீ போடும்போது யூஸ் பண்ணுவேன். காஃபிக்கு வந்து நான் இதுவும் போடுவேன், நாட்டு சர்க்கரையும் சிலப்போ போடுவேன், வெல்லத்தையும் சுற்றி வச்சுட்டு யூஸ் பண்ணுவேன் ஃப்ரெண்ட்ஸ். இதில் தான் உங்களுக்கு ஷேர் பண்ண நான் வந்து காமிச்சிருக்கேன். இப்போ வந்து இந்த குளியல் தூளுமே கொட்டி வச்சுட்டு நம்ம வீடியோ அடுத்தது பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த குளியல் பவுடரை நான் வந்து கொட்டி வச்சிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து ஒரு கால் கிலோ ஒரு இரநூறு கிராம்னு வச்சிங்களேன், அந்த அளவு கிட்ட தான் நான் வாங்கினேன். சரி இது யூஸ் பண்ணி பார்க்கலாமேனு. இது வாங்குகிற ஐடியா இல்லை, வந்து எப்போதும் கடல மாவு தான் நாங்கள் யூஸ் பண்ணுவோம். இந்த மாதம் கடல மாவு கொஞ்சம் அரைக்காதனால மழை நாள் இருக்கிறனால சட்டுன்னு அரைக்க முடியல. அதனால் இந்த பவுட்ரு வாங்கி யூஸ் பண்ணலாமேனு நான் வாங்கியிருக்கேன். இது எப்படி இருக்குன்னு தெரியல, இனிமேல் தான் யூஸ் பண்ணி பார்த்தா தான் தெரியும் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் இந்த விளக்கி வச்சு நல்லா காஞ்ச பொருள்லாம் கொஞ்சம் எடுத்து நான் அப்படி அடுக்கி வச்சுருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா இது உங்களுக்கே தெரியும், மேலேலாம் ரொம்ப கொஞ்சம் அழுக்கு அப்படியே ஒட்டடை சேர ஆரம்பிச்சது.
நல்லா தெரியுது பாருங்கள். இது வந்து நம்ம பொங்கல் வேலையை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ஆரம்பிக்கலாம்னு நினச்சிட்ருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். மேலெல்லாம் பார்த்திங்கன்னா லைட்டாக அப்படியே செரிச்சு போன மாதிரியே தெரியுது செவுத்துலலாம். இது நம்ம ஆரம்பத்துலேயே வந்து ஒயிட் சிமெண்ட்டு இதெல்லாம் வச்சு நம்ம அடைச்சிட்டு பெயிண்ட் இருந்தால் நம்ம பண்ணிக்கலாம். இல்லைன்னா ஒரு லிட்ரு ரெண்டு லிட்ரு கூட நம்ம இதே கலர் இருந்ததுன்னா நம்ம வா எடுத்துகிட்டு போய்ட்டு பெயிண்ட் கலரில் கொடுத்துட்டு இந்த கலர் நமக்கு கேட்டோம்னா சரியாக கொடுப்பாங்க. தண்ணி மட்டும் நம்ம கரெக்டான அளவில் கலந்து நம்ம இதே கலர் கூட நம்மளே பெயிண்ட் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சின்ன சின்ன ஹாலு இந்த மாதிரி கிச்சன்லாம் இந்த மாதிரி பெயிண்ட் பண்ணி ஒரு ஒரு வருஷம் வருஷத்துக்குள்ளே இந்த மாதிரி டேமேஜ் ஆச்சுன்னா நம்மளே செய்யும்போது நமக்கு வந்து ஈஸியாகவும் யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும், அதிகமாக செலவு இல்லாமல் இருக்கும். அந்த மாதிரி சில விஷயமே நான் வந்து இப்போ பெயிண்ட் பண்ணலான்னு தான் இருக்கேன். நான் அது வந்து உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன், எப்படி செய்யுது என்னன்ட்டு எனக்கு தெரிஞ்ச ஐடியா வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். இது பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இன்னொரு வீடியோவில் பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். Bye friends.